அப்படியான இப்ராஹிம் நபியினுடைய படிப்பினையை உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்கொண்டாயா? இறைவனுடைய அழைப்பு உன்னை நோக்கி வருகின்ற பொழுதெல்லாம் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டை எடுத்துக்கொண்டாயா? இறைவன் மறுமையிலே விசாரிக்கிற பொழுது உன்னை நோக்கி நான் கொடுத்த அழைப்புகள் எல்லாம் என்னாச்சு, என் கட்டளைகள் எல்லாம் என்னாச்சு என்று கேட்கின்ற பொழுது என்ன பதிலை வைத்திருக்கிறோம்? பதிலளித்து விட்டோமா? இறைவனுடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டோமா? அதை விட்டு தூரமாகி கொண்டிருக்கிறோம். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை தருகின்ற மிக முக்கிய படிப்பினையே, எப்போதெல்லாம் இறைவனுடைய அழைப்புகளும் இறைவனுடைய கட்டளைகளும் நமக்கு நினைவூட்டப்படுகிறதோ அப்போது அதற்கு எந்த தயக்கமும் இல்லாமல் கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ISLAM காட்டி தந்திருக்கின்ற இரண்டு பெருநாட்களில் ஹஜ்ஜு பெருநாள் தினத்தை நாம் அடைந்து அதன் வணக்கத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற தொழுகையை மட்டும் நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த வணக்கத்தின் மற்றொரு பகுதி சுருக்கமான உரை. அதை தொடர்ந்து திடலில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதிக முக்கியத்துவத்தை வழங்கியிருக்கிறார்கள். தொழுகை இல்லாத பெண்கள் கூட இந்த பிரார்த்தனையில் பங்கெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து திடலில் செய்யப்படுகின்ற தர்மம் என்பது நரகத்திலிருந்து காக்கும் என்கின்ற ஒரு வாக்குறுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதை வலியுறுத்திய சமயத்தில் சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் தங்களுடைய பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்து இந்த திடலிலே பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஹஜ்ஜு பெருநாள் தினம் என்றாலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் நினைவுக்கு வருவார்கள் என்பது சிறு குழந்தைக்கும் தெரிந்த விஷயம்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவாக, அவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜு பெருநாள் தினத்தை நாம் அடைந்து அதன் வணக்கத்தை நிறைவேற்றி தான் வருகிறோம். ஆனால் குர்பானி கொடுப்பதும் நாம் புத்தாடை அணிவதும் பெருநாள் தொழுகையிலே கலந்து கொள்வதும் இது மாத்திரம் இந்த ஹஜ்ஜு பெருநாளினுடைய பயனும் வணக்கமும் கிடையாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் நினைவு கூறப்படுகின்ற பொழுது அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன மாற்றத்தை கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இப்ராஹிம் நபியினுடைய புகழை உச்சிக்கு கொண்டு செல்லுகின்ற மிக முக்கியமான காரணம். நாம் குர்பானி கொடுத்து விட்டோம், இப்ராஹிம் நபியினுடைய புகழ் உயர்ந்து விட்டது என்பது அர்த்தமல்ல. நாம் புத்தாடை அணிந்து விட்டோம், இப்ராஹிம் நபியினுடைய புகழ் உச்சிக்கு சென்று விட்டது என்பது பொருள் அல்ல. இப்ராஹிம் நபியினுடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி விட்டான். அதன் மூலம் நமக்கு இறைவன் தருகின்ற கட்டளை, அதன் மூலம் இறைவன் நமக்கு தருகின்ற பாடம் என்பது, இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையிலிருந்து நமது வாழ்க்கைக்கு நாம் எதை எடுத்துக்கொண்டோம் என்பதுதான். இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் திருமறை QURAN இலே சொல்லுகின்ற பொழுது, இப்ராஹிம் நபி முனீபாக இருந்தார், அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடியவராக இருந்தார், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறைவனை நோக்கி செல்லக்கூடியவராக இருந்தார், இறைவனுடைய அழைப்பு கொடுக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் அதற்கு பதிலளிப்பவராக இருந்தார், இறைவனின் கட்டளைகளை செயல்படுத்துபவராக இருந்தார் என்று இறைவன் தன்னுடைய திருமறை QURAN இலே இப்ராஹிம் நபியை பற்றி புகழுகிற பொழுது இப்ராஹிம் இறைவனை நோக்கி திரும்பக்கூடியவராக இருந்தார் என்பதை குறிப்பிட்டு காட்டுகின்றார். அவர்களுடைய வரலாறை பாருங்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போதெல்லாம் அல்லாஹ்வால் அழைக்கப்படுகிறார்களோ அந்த தருணங்களிலெல்லாம் எந்த தயக்கமும் இல்லாமல், சூழ்நிலைகளை காரணம் காட்டாமல், தன்னுடைய உலகதக காரணங்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்காமல், எந்த தயக்கமும் கொள்ளாமல் அல்லாஹ்வை நோக்கி திரும்புபவராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபியை அழைக்கின்றான். உங்களுடைய மனைவியையும் பச்சிளம் குழந்தையையும் பாலைவனத்திலே குடியமர்த்துங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபிக்கு அழைப்பு கொடுக்கின்றான். எந்த தயக்கமும் காட்டல. பச்சை புள்ளையாக இஸ்மாயில் நபி அவர்கள் கையிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த இஸ்மாயில் நபியை தூக்கி கொண்டு தன்னுடைய மனைவியாரோடு பாலைவனத்துக்கு செல்லுகிறார்கள். பாலைவனத்திலே விட்டுவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் செல்லுகிறார்கள். போய் பார்த்துட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருங்க, நான் அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவுடன் அழைத்துக் கொள்கிறேன். எந்த பேச்சுமே பேசல. அல்லாஹ் சொன்னது என்ன? விட்டு விடுங்கள், பேசாமல் திரும்பி விடுங்கள் என்றான். அந்த கட்டளையை இப்ராஹிம் நபி செயல்படுத்துகிறார், குடியமர்த்துகிறார். திரும்பி கூட பார்க்கல. மனைவியார் பின்னாடியே ஓடி வராங்க. ஐன தத்ஹபு வ தத்ருகுனா பிவாதின் இல்லதி லைஸ ஃபீஹா இன்சுன் வலா ஷை. மனித நடமாட்டமும் எந்த ஒரு பொருளும் இல்லாத இந்த பாலைவன காட்டிலே எங்களை விட்டுவிட்டு எங்கே செல்கிறீர்கள்? திரும்ப திரும்ப பின்னால் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். செவிகளிலே குழந்தையினுடைய அழுகுரல் கேட்கிறது, மனைவனுடைய அழைப்பு கேட்கிறது. திரும்பி கூட பார்க்கவில்லை, சென்று கொண்டே இருக்கிறார். காரணம், அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரே காரணத்திற்காக. மனைவியாரே கேட்கிறாங்க, அல்லாஹ் அமரக பிஹாதா, இவ்வளவு கட்டுப்பாடோடு கணவர் திரும்பி செல்லுகிறார் என்றால் இது அல்லாஹ்வின் கட்டளையாகத்தான் இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டானா? ஆமாம் என்று சொல்லிவிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. பாலைவனத்திலே குடியமர்த்தப்பட்ட மனைவியும் பிள்ளையும் பசியிலே உளறுகிறார்கள். பச்சிளம் குழந்தை பசியால் மண்ணிலே புரளுகிறது. அந்த குழந்தைக்கு பாலூட்ட பால் இல்லை, அந்த குழந்தைக்கு தண்ணீர் கொடுக்க தண்ணீர் இல்லை, உணவு இல்லை. தன்னுடைய பசியையும் தன்னுடைய குழந்தையினுடைய பசியையும் போக்குவதற்கு எந்த ஒரு வசதியும் இல்லாமல் அந்த தாயாரும் பிள்ளையும் பாலைவனத்திலே பசியிலே உழன்று கொண்டிருக்கிறார்கள்.
யோசித்து பாருங்கள், பச்சை பிள்ளைய இறைவன் சொல்லிவிட்டான் என்கின்ற ஒரு காரணத்திற்காக பசியை பொருட்படுத்தாமல் இறைவனுடைய கட்டளையை செயல்படுத்த வேண்டும் என்று இப்ராஹிம் நபி நகர்ந்து சென்றார். மனைவியை பற்றி யோசிக்காமல் கடந்து சென்றார். அதனால் இறைவன் ஜம்ஜம் என்கின்ற ஒரு நீரூற்றை பரிசாக வழங்கினான். அடுத்து ஒரு அழைப்பு வருகிறது. இந்த குழந்தை வளர்ந்து பெரியவராகி விடுகிறார், உழைக்கும் பருவத்தை அடைந்து விடுகிறார். அந்த சமயத்திலே அல்லாஹ் அழைத்து சொல்லுகிறான், வளர்ந்து விட்ட இந்த மகனை, உழைக்கும் பருவத்திலே இளமை பருவத்திலே இருக்கின்ற இந்த மகனை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்கிறான். அழைப்பு கனவிலே வருகிறது. மகனிடம் அழைத்து சொல்லுகிறார், இன்னி அராஃபில் மனாமி அன்னி அல்பஹுக்க ஃபன்லுர் மாதா தரா, நான் உன்னை அறுக்கின்ற வகையிலே கனவிலே பார்த்தேன், நீ என்ன நினைக்கிற? மகனார் சொல்லுகிறார், இஃப்அல் மா துமர், அல்லாஹ் உங்களுக்கு என்ன கட்டளை போட்டானோ அதை செய்யுங்க, என்னை அறுக்க சொன்னானா அருங்கள் என்று எந்த தயக்கமும் இல்லாமல் மகனும் சொல்லுகிறார், தகப்பனாரும் முன் வருகிறார். யோசித்து பாருங்கள், எந்த தயக்கமும் காட்டலை, கொஞ்சம் யோசிக்கல. அல்லாஹ் ஒரு கட்டளையை போட்ட உடனே, இறைவனுடைய அழைப்பு வந்த உடனே அதை செயல்படுத்துவதற்கு யோசித்துக் கொண்டிருக்கவில்லை. பாலைவனத்திலே குடியமர்த்தினால் நம்முடைய மனைவி மக்களுக்கு யார் உணவு கொடுப்பார் என்று யோசிக்கவில்லை. அல்லாஹ் இருக்கிறான், அவன் உணவு கொடுப்பான் என்று நம்பினார்கள். ஜம்ஜம் ஊற்று கிடைத்தது. தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க சொல்லிவிட்டானே, உழைக்கும் பருவத்தை அடைந்த மகன் எப்படி அறுத்து பலியிடுவது என்று இப்ராஹிம் நபி எந்த தயக்கமும் காட்டவில்லை. அதற்கு பரிசாக இறைவன் ஆட்டை பலி கொடுங்கள் என்று மாற்றுகிறான். எந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளையை எந்த யோசனையும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் நிறைவேற்றுவதற்கான முயற்சி இருக்கிறதோ அங்கே அல்லாஹ்வின் உதவி இருக்கும். அதைத்தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இந்த தன்மை நம்மிடத்தில் இருக்குதா? அல்லாஹ்வுடைய அழைப்பு இன்றைக்கு நேரடியாக நம்மிடத்தில் வராது. ஆனால் இறைவனுடைய அழைப்பும் இறைவனுடைய கட்டளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஒட்டுமொத்த QURAN ஆக நம் கண் முன்னால் இருக்கிறது, ஹதீஸ்களாக நம் கண் முன்னால் இருக்கிறது. அந்த QURAN இலேயும் ஹதீஸிலேயும் இறைவனுடைய கட்டளைகள் அழைப்புகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நாம் பதிலளித்து விட்டோமா? ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையிலே பாங்கோசை எழுப்பப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வை நோக்கி நாம் அழைக்கப்படுகின்றோமே, நாம் வியாபாரத்தை காரணம் காட்டாமல், மற்ற எந்த உலக விஷயங்களையும் காரணம் காட்டாமல், கேளிக்கைகளையும் கூத்துக்களையும் காரணம் காட்டாமல் இறைவனுடைய அழைப்பை நோக்கி சென்று விட்டோமா? பொய் பேசாதீர்கள், புறம் பேசாதீர்கள், வட்டி வாங்காதீர்கள், வியாபாரத்திலே ஏமாற்றாதீர்கள், இப்படி எல்லா விதமான அழைப்புகளையும் கட்டளைகளையும் அல்லாஹ் நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறான்.
செயல்படுத்தி விட்டோமா? ஹஜ்ஜு பெருநாள் தினத்தை ஒவ்வொரு வருடமும் அடையக்கூடிய நாம் எந்த தயக்கமும் காட்டாமல் இப்ராஹிம் நபி எப்படி செயல்படுத்தினாரோ, அஸ்லிம் கட்டுப்படு என்று சொன்னால் அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகனுக்கு நான் கட்டுப்பட்டேன் என்று எப்படி இப்ராஹிம் நபி இருந்தாரோ, இறைவன் எந்த சோதனையை கொடுத்தாலும் அதை பரிபூரணப்படுத்துபவராக எப்படி இப்ராஹிம் நபி இருந்தாரோ, அது போன்ற ஒரு படிப்பினையை நம் வாழ்க்கையில் பெற்று இறைவன் நமக்கு கொடுத்த அந்த கட்டளைகளை செயல்படுத்தியவர்களாக இருக்கிறோமா? சூழ்நிலைகளை காரணம் காட்டுவோம், வியாபாரத்தை காரணம் காட்டுவோம். இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ்வை நினைப்பதற்காகத்தானே தவிர அல்லாஹ்வை மறந்துவிட்டு உலகத்தில் மூழ்குவதற்காக அல்ல. இதை உணராமல் இன்றைக்கு உலகத்தை காரணம் காட்டி அல்லாஹ்வுடைய அழைப்புகளுக்கு பதிலளிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறோம் என்றால் மறுமையிலே மிகப்பெரிய நஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் திருமறை QURAN இலே சொல்லுகிறான், லில்லதீன இஸ்தஜாபு லி ரப்பிஹிம், யார் தங்களுடைய இறைவனுக்கு பதிலளித்து விட்டார்களோ அல் ஹுஸ்னா, அவர்களுக்கு மறுமையில் நன்மை இருக்கிறது. ஒமல்லம் இஸ்தஜீபு லஹு, யார் அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதிலளிக்கவில்லையோ அவர் இறைவனுடைய தண்டனையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக ஒட்டுமொத்த உலகத்தை ஈடாக கொடுத்தாலும், உலகத்தை போன்று இன்னொரு மடங்கை ஈடாக கொடுத்தாலும் அவரால் தப்பிக்க முடியாது. அவருக்கு மோசமான வேதனை இருக்கிறது என்பதை அல்லாஹ் திருமறை QURAN இலே சொல்லி காட்டுகிறான். யோசித்து பாருங்கள், எத்தனை எத்தனை பாவங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம், நன்மைகளை விட்டு புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம், தூரமாக்கி கொண்டிருக்கிறோம். நாளை மறுமையிலே அல்லாஹ் விசாரிக்கின்ற பொழுது பெருநாளுக்கு புத்தாடை அணிந்தாயா என்று இறைவன் விசாரிக்க போவதில்லை. இப்ராஹிம் நபியை பற்றி ஒவ்வொரு நாளும் நீ நினைவூட்டப்பட்டாய், ஒவ்வொரு வருடமும் நினைவூட்டப்பட்டாய், உன்னுடைய தொழுகையிலே சலவாத்திலே நினைவூட்டப்பட்டாய். அப்படியான இப்ராஹிம் நபியினுடைய படிப்பினையை உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்கொண்டாயா? இறைவனுடைய அழைப்பு உன்னை நோக்கி வருகின்ற பொழுதெல்லாம் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டை எடுத்துக்கொண்டாயா? இறைவன் மறுமையிலே விசாரிக்கிற பொழுது உன்னை நோக்கி நான் கொடுத்த அழைப்புகள் எல்லாம் என்னாச்சு, கட்டளைகளுக்கு என் கட்டளைகள் எல்லாம் என்னாச்சு என்று கேட்கின்ற பொழுது என்ன பதிலை வைத்திருக்கிறோம்? பதிலளித்து விட்டோமா? இறைவனுடைய சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டோமா? அதை விட்டு தூரமாகி கொண்டிருக்கிறோம். அப்ப நாம இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை தருகின்ற மிக முக்கிய படிப்பினையே, எப்போதெல்லாம் இறைவனுடைய அழைப்புகளும் இறைவனுடைய கட்டளைகளும் நமக்கு நினைவூட்டப்படுகிறதோ அப்போது அதற்கு எந்த தயக்கமும் இல்லாமல் கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உலகத்தை காரணமாக காட்டக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவுரையை இந்த சமுதாயத்திற்கு வழங்குறாங்க. யஹ்ஃபதில்லா யஹ்ஃபதுக், நீங்கள் அல்லாஹ் விஷயத்துல பேணுதலாக இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அல்லாஹ் விஷயத்துல மார்க்க விஷயத்துல ரொம்ப ஈடுபாடா இருந்துட்டா உலகத்தை இழந்து விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். தொழுகைக்கு செல்லக்கூடிய நேரத்தில் வியாபாரத்தை பார்த்தால் பொருளாதாரத்தை ஈட்டி விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய பாதையிலே தர்மத்தை அள்ளி கொடுத்து விட்டால் நமக்கு குறைந்து விடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு ஆயிரம் தேவைகள் இருக்கிறது, ஆயிரம் வேலைகள் இருக்கிறது, வியாபாரம் இருக்கிறது. இப்படியான காரணங்களை காட்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு தூரமாக்கி கொண்டிருக்கிறோம். இப்படி தூரமாக தூரமாக இறைவனுடைய பாதுகாப்பை விட்டு நாம் தூரமாகிறோம். உலகத்தை காரணம் காட்டி நன்மைகளிலே ஈடுபடுவதை விட்டு, மார்க்க பேணுதலை விட்டு தூரமானோம் என்றால், இஸ்லாமிய வழிபாட்டை விட்டு நாம் தூரமானோம் என்றால் இறைவனின் உதவியை விட்டு தூரமாகிறோம். நாம் என்ன உழைத்தாலும் சரி, மார்க்கத்தினுடைய பேணுதல் இல்லாமல், மார்க்கத்தினுடைய வரையறையை பேணாமல் என்ன உழைத்தாலும் அதுல பரக்கத்தே இருக்காது, அதனால எந்த பயனுமே இருக்காது. அப்ப இப்ராஹிம் நபி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதிலே இறைவனுடைய கட்டளையை கடைபிடித்தார்கள் என்றால், அந்த கடைபிடித்த காரணத்தினாலதான் அல்லாஹ்வுடைய உதவியை இலகுவாக பெற்றாங்க. ஜம்ஜம் நீரூற்றை இலகுவாக பெற்றாங்க. நெருப்பு குளிர்கின்ற வகையிலே அவர்களுக்கு இயற்கைக்கே முரணான உதவி அல்லாஹ்வினால் அருளப்பட்டது. அதற்கெல்லாம் காரணம் உறுதிப்பாட்டு, மார்க்கத்தில் இருந்த பேணுதல், இறைவனுடைய அழைப்புக்கு பதிலளித்தல், எந்த தயக்கமும் இல்லாம இந்த மார்க்கத்தில் உறுதியாக நின்றது. இதுதான் நம்ம ஒவ்வொருவருக்கும் படிப்பினை. அந்த படிப்பினையை நாம் ஏற்றுக்கொண்டு எப்போதெல்லாம் இறைவனுடைய கட்டளைகள் நமக்கு நினைவூட்டப்படுகிறதோ அதற்கு உடனடியாக பதிலளிக்க வேண்டும். அதில் எந்த தயக்கமும் உலகத்தை காரணமும் காட்டக்கூடாது என்கின்ற இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை தருகும் படிப்பினையை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொண்டவர்களாக இந்த திடலை விட்டு நாம் களைய வேண்டும். அதற்கு முன்பாக இந்த திடலில் நாம் ஏற்கனவே சொன்னதை போல உரையை சுருக்கமாக நாம் சுருக்குவதற்கு காரணமே இந்த திடலினுடைய பரக்கத்தை நீங்கள் அடைய வேண்டும். பிரார்த்தனையில கலந்து கொள்ளுங்கள், தர்மத்திலே ஈடுபடுங்கள். அதுதான் இந்த பெருநாளினுடைய முழு நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். அத்தகைய பரக்கத்தை அல்லாஹ் நம் வாழ்நாள் முழுவதும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.